இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறை நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவருடைய பிறப்பை பற்றிய நிகழ்வு, அதுவும் சிறப்பான விதத்துல மத்தேயு நற்செய்தியாளர் யோசேப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இங்கு கோடிட்டு காட்டக்கூடிய வார்த்தை நேர்மையாளர். வயதிற்கு வந்த சாரா என்ற பெண்ணை அவளுடைய தாய் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அந்த சாராவை பரிசோதித்த மருத்துவர் அதிர்ச்சி அடைந்தார். அம்மாவை கூப்பிட்டு சொல்லுகிறார், அம்மா, உன் மகள் சாரா கருவுற்று இருக்கின்றார் என்று. அந்த அம்மாவால் நம்ப முடியவில்லை. சாராவை அழைத்து கேட்கின்றார், அம்மா, இது எப்படி நிகழும் என்றெல்லாம் கூட கேட்க, உடனே டாக்டர் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து மருத்துவமனைக்கு வெளியில் வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார். வானத்தை அண்ணாந்து பார்த்து மருத்துவமனைக்குள் உள்ளே வந்த நபரிடம் அந்த அம்மா கேட்கின்றார், டாக்டர், வானத்தில் என்ன பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு. நான் பார்த்தோமா, ஏதாவது வித்தியாசமான நட்சத்திரம் தெரிகிறதா என்று பார்க்கின்றேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அன்னை மரியாள் ஆண் துணையின்றி ஆவியானவரால் தூண்டப்பட்டு கருவுற்றிருந்த போது ஒரு வித்தியாசமான நட்சத்திரத்தை பார்த்தார்கள், கண்டார்கள். அப்படிப்பட்ட நட்சத்திரம் தெரிகிறதா என்று பார்த்தேன் என்று நக்கலாக கூறினாராம். பிரியமான சகோதர சூழே, ஆண் துணை என்று ஒரு பெண் கருவுற வேண்டும் என்பது சாத்தியமில்லாத நிலையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அறிவியல் வளர்ந்து விட்டது. ஆண் துணையின்றே இன்றைக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளலாம், அது வேறு கதை. ஆனால் ஆண் துணையின்றி குழந்தை பெற்றெடுப்பது என்பது விசித்திரமாக இருக்கின்றது. எப்படியோ யோசேப்பு அறிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார்.
ஒருவேளை அன்னை மரியாளே வெளிப்படுத்தியிருக்கக்கூடும். இவர்களுக்கு திருமண ஒப்பந்தம் தான் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த கன்னி கருவுற்றிருக்கிறார் என்பது எப்படி யோசேப்புக்கு தெரியும்? அவர் எப்படி மறைவாக இவரை விலக்கிவிட வேண்டும் என்று நினைத்தாரே என்றால், எப்படியோ அன்னை மரியாள் ஒருவேளை சொல்லியிருக்கக்கூடும், நிகழ்ந்தவற்றை அத்தனையும் அவர் சொல்லியிருக்கக்கூடும். இங்கு நேர்மையாளர் என்று கோடிட்டு காட்டப்படுகிறது. இந்த நேர்மையாளர் என்பது சட்டத்தையும் நியமங்களையும் கடைபிடிக்கக்கூடியவர் தான் நேர்மையாளர். இப்படிப்பட்ட நேர்மையாளர் சட்டங்களை முழுக்க ஒரு நுனி விடாமல் பின்பற்றக்கூடிய நபர்களும் உண்டு, சட்டத்தை மீறக்கூடிய நபர்களும் ஆபத்தானவர்கள். இங்கு சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்த யோசேப்பு கனவில் வானதூதர் தோன்றி கூறியதால் அவர் அதை ஏற்றுக்கொள்கின்றார், அதை புரிந்து கொள்கிறார். தன்னுடைய மனைவி மரியாவை விலக்கிவிட அவர் முன்வரவில்லை, நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவரே மீண்டும் மரியாவை ஏற்றுக்கொண்டார், புரிந்து கொண்டார். இது இறை திட்டம், இது இறை சித்தம், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் தேர்வு செய்திருக்கின்றார் என்று தனக்குள் ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொண்டு மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நேர்மையாளராக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் வருகின்ற போது அதற்கு பதில் யார் கூற முடியும்? இறைவனால் மட்டுமே பதில் கூற முடியும். இந்த அருமையான இனிமையான நாளில் நிறைய நேரங்களில் சந்தேகத்தால் அல்லது நேர்மையற்ற சூழ்நிலையால் அல்லது பழக்க வழக்கத்துல சந்தேகம் ஏற்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. கணவன் மேல் மனைவி, மனைவி மேல் கணவன், பிள்ளைகள் மேல் பெற்றோர், பெற்றோர்கள் மேல் பிள்ளைகள், ஏதோ ஒரு விதத்துல சந்தேகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அவருடைய நடத்தை, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் முற்றிலும் வேறுபட்டிருக்கின்றது. ஆகையால் தான் குடும்பத்துல எத்தனையோ நபர் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கின்றோமே, முன்ன போல இல்லை, நீங்க அப்போது இருந்தது போல இப்போது இல்லை, நீங்கள் மாறிவிட்டீர்கள். இவையெல்லாம் எதை குறிக்கின்றது? ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் தூரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு உணர்வை அவர்கள் உணர்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் யோசேப்பு ஏற்றுக்கொள்கிறார்.
இதோ ஒரு மகனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள். நாமும் இது நமக்குள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள், சின்ன சின்ன போராட்டங்கள் அத்தனையும் புனித யோசேப்பிடம் சமர்ப்பிப்போம். அவர் எப்படி தன்னுடைய உள்ளத்தில் இந்த வரலாற்று நிகழ்வுகளெல்லாம், இந்த உண்மை சம்பவங்களெல்லாம், இந்த மீட்பரின் திட்டத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டாரோ, புரிந்து கொண்டாரோ, அதே போல நாமும் ஒரு சில நேரங்களில புரியாத புதிராக இருக்கலாம், தெரியாத காரியமாக இருக்கலாம், நம்மால் அறிவுக்கு எட்டாத ஒரு சில அற்புதங்கள் அதிசயங்கள் இருக்கலாம். அவையெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய வல்லமை கொடுக்கும்படி இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீ வாக்கு கொடுத்தது போல இதோ ஒரு கன்னியிடமிருந்து அருமையான இம்மானுவேல் பிறப்பார் என்று சொன்னீரே. அப்பா தகப்பனே, அப்படிப்பட்ட இம்மானுவேல் இதோ ஆவியானவரால் தூண்டப்பட்டு உற்பவிக்கப்பட்டவர். தகப்பனே, நாங்களும் அதே ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். ஆவியானவர் எங்களோடு அசைவாட வேண்டும். எங்களோடு நல்லது கெட்டது இதுதான் என்று அவர் அவ்வப்போது அறிவுறுத்துவதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இன்னும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய், பரிசுத்த பிள்ளைகளாய் அன்னை மரியாளினை தேர்வு செய்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்வு செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி இதோ யோசேப்புக்கு கொடுத்த அறிவையும் தெளிந்த பார்வையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.